அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 31 35 வரை. யூதாசு இறுதி ராவுணவின் அறையை விட்டு வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெறுகின்றார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவரிடக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மலை பாங்கான ஒரு இடத்திலே ஒரு துறவி இருந்தார். அப்ப அந்த துறவி எவ்வளவு சீண்டினாலும் அவருக்கு கோபமே வராது.
எப்பொழுதுமே புன்முறுவலோடு இருப்பார். அவருடைய முகம் எப்பொழுதும் குட்டி நிலவு போல இருக்கும். இதை அறிந்த மூன்று இளைஞர்கள் இவரை எப்படியாவது சீண்டி பார்க்க வேண்டும், இவரை நம்ம எப்படியாவது கோவப்பட வச்சிடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வாராங்க. வந்து ஒரு புதருக்குள்ளே மறைஞ்சிக்கிடுறாங்க. அப்போ இவர் காலையிலே எழுந்து குளத்துக்கு சென்று குளிக்க செல்கின்றார். குளித்து முடித்து வெளியே வந்த உடனே இந்த மூன்று இளைஞர்களும் சேரை எடுத்து அவருடைய மூஞ்சிலே வீசினார்கள். அப்போ அவர் அதை அப்படியே தட்டி விட்டுட்டு எந்த கோபம் படலை. அவர் பாட்டுக்கு மீண்டும் சென்று குளித்துவிட்டு மீண்டும் வந்தார். மீண்டும் அதே போல அவர்கள் சேற்றை வாரி வீசினார்கள். அவர் ஒன்றுமே செய்யலை. ஆனால் இவங்க நல்லா சிரிச்சுக்கிட்டாங்க. நல்லா ஜோக்கா, இவர் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார் அப்படிங்கிறதுனால நல்லா மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒன்றுமே செய்யாமல் மீண்டும் குளத்திற்கு சென்று கழுவி விட்டு மீண்டும் வந்தார். மீண்டும் மூன்றாவது முறையும் அடித்தார்கள். அப்போது அவர் ஒன்றுமே மௌனமாக இருந்து மீண்டும் கழுவி விட்டு வந்தார். குளத்தை விட்டு வெளியே வந்த உடனே அந்த மூன்று இளைஞர்களும் ஓடி வந்து அவருடைய காலில் விழுந்து, ஐயா மன்னித்து விடுங்கள், நாங்கள் தான் உங்கள் மூஞ்சில சேரடித்து உங்களை இப்படி அவமானப்படுத்தணும், உங்களுக்கு கோபமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அந்த இளைஞர்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நான் கோபப்பட்டிருந்தால் உங்களைப் போல நானும் கெட்டவனாக மாறியிருப்பேன். எனவே நான் கெட்டவனாக மாற விரும்பவில்லை, நல்லவனாகவே இருக்க விரும்புகிறேன். இரண்டாவது, நீங்கள் இந்த செய்கையினால சிரித்து மகிழ்ச்சியாக இருந்தீங்க. உங்கள் மகிழ்ச்சியை நான் ஏன் கெடுக்கணும்? உலகத்தில் மகிழ்ச்சி கிடைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருங்க என்று விட்டுவிட்டேன். மூன்றாவது, பிறரை திருத்துவதற்கு, பிறர் தவறு செய்யும் பொழுது அவர்களை திருத்துவதற்கு அன்பை போல ஒரு சிறந்த ஆயுதம் இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை என்று சொன்னார். ஆம், அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு இந்த அன்பை பற்றி சொல்லுகிறார். அன்பு கட்டளை கொடுக்கிறார். அதுவும் ஒரு புதிய கட்டளை கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 34வது வசனம்.
ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்.
அப்போ ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு அன்பு கட்டளை, புதிய கட்டளை. இது புதியது. எப்படின்னா, நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்கள் பிறரையும் அன்பு செலுத்துங்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டு பழைய சட்டம் இருந்துச்சு, அன்பு செய்யுங்கள் தான் இருந்துச்சு. இணை சட்டம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக.
முழு உள்ளத்தோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செலுத்து. லேவியர் 19ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
பழிக்கு பழியென உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக.
உன் மீது அன்பு கூறுவது போல, உன்னை அன்பு செய்வது போல அடுத்தவனை அன்பு செய். அப்போ கடவுளை அன்பு செய், பிறரை அன்பு செய். இது ரெண்டையும் அப்படியே திரிச்சு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்த ஒரு கலவையாக புதிய கட்டளையாக ஆண்டவர் முன்வைத்தது என்னது? என்னை போல நீங்கள் அன்பு செய்யுங்கள். அப்போ ஆண்டவர் இயேசுவை போல நாம் அன்பு செய்ய வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு அன்பு. அது எப்படிப்பட்ட ஒரு அன்பு? யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 12, 13.
நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை.
தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுத்தல், தியாகம் செய்தல், பிறருக்காக தன்னையே கரைத்து கொள்ளுதல், பிறருக்காக தன்னையே உடைத்தல், அதுதான் ஆண்டவர் இயேசு செய்தார். நமது பாவங்களுக்காக தன்னையே கொடுத்தார். இதுதான் உண்மையான அன்பு. இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். இதுதான் அகாப்பே அன்பு. எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த விதமான நிபந்தனை இல்லாமல், எந்த விதமான சுயநல கலப்பு இல்லாமல் அன்பு செய்கின்றது தான் ஆண்டவர் இயேசுடைய அன்பு. அதை நமது அன்றாட வாழ்விலே நாம் கடைபிடிக்க வேண்டும். மெய்ஸ்டர் எக்கார்ட் என்ற ஒரு அறிஞர் சொல்வார், நாம் பசுமாட்டை அன்பு செய்கிறோம். எதுக்கு அன்பு செய்கிறோம்? ரொம்ப பாசமாக இருக்கிறோம், அது நமக்கு பால் கொடுக்குது, அதனால் நம்ம அன்பாக இருக்கிறோம், பாசமாக இருக்கிறோம். அதே போல் நாம் கடவுளை ரொம்ப அன்பு செய்கிறோம், கோயிலுக்கு வர்றோம், எல்லாம் செய்கிறோம். எதுக்கு? கடவுள் நாம் கேட்குறதெல்லாம் கொடுக்குறாரு, என்ன கேட்குறோமோ கொடுக்குறாரு, புதுமைகள்லாம் செய்கிறாரு. அதனால தான் கோயிலுக்கு வர்றோம். கேட்குறத கொடுக்காம புதுமை செய்யாமல் இருந்தால் நம்ம கோயிலுக்கு வருவோமா? வரமாட்டோம். அப்போ நம்மளுடைய அன்பு ஒரு எதிர்பார்ப்பு ஒரு அன்பாகத்தான் இருக்கிறது. ஒரு சுயநலமான ஒரு அன்பு, ஒரு பெறுகின்ற ஒரு அன்பாகத்தான் இருக்கிறது. ஒரு சுயநலம் கலந்த ஒரு கலப்பு வாய்ந்த ஒரு கலங்கிய ஒரு அன்பு, ஒரு தெளிவான ஒரு தூய்மையான இயேசுவை போல கள்ளம் கபடமற்ற ஒரு அன்பாக இருக்க ஆண்டவர் இந்த நாளிலே அழைப்பு விடுக்கிறார். ஒரு கல்லூரி மாணவன் மாணவியை பின்தொடர்கிறான். எப்போ பார்த்தாலும் பின்னால் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கிறான்.
அன்பே அழகே, நான் உன்னை அன்பு செய்கிறேன். உடனே அவ சொன்னா, கொஞ்சம் இரு, எனக்கு பின்னாடி ஒருத்தி வருவா, அவ என்னை விட ரொம்ப அழகா இருப்பா. அப்படியா அப்படின்ட்டு ஓடிட்டான். காத்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறான். ரொம்ப நேரம் காத்திருக்கிறான். அரை மணி நேரத்துக்கு பிறகு ஒருத்தி வந்தா. அட்டை கருப்பு, அலங்கோலமா அருவருப்பா வந்து நின்னா. ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். பழைய ஆள்கிட்ட போகிறான், என்ன நீ என்ன ஏமாத்திட்டியே, இப்படி அருவருப்பான. அப்ப அவ சொல்றா, நீயும் என்ன ஏமாத்திட்டல்ல, என்ன அன்பு செய்யறேன்னு நீ சொன்னல்ல உண்மையா, அப்ப ஏன் அங்க போன, அப்ப ஏன் நீ இவ்வளவு நேரம் காத்திருந்த? அப்ப பாருங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடம், கல்லூரிகள், இன்னும் நான் பார்க்கின்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளிலே இருக்கக்கூடிய அன்பு ஒரு விதமான ஒரு கவர்ச்சி நிறைந்த ஒரு அன்பாகத்தான் இருக்கிறது. ஒரு ஆசை, ஒரு பேராசை, அந்த பருவத்திலே இருக்கக்கூடிய ஒரு இன கவர்ச்சி, இன்ஃபாக்சுவேஷன், அப்படிப்பட்ட ஒரு அன்பாகத்தான் இருக்கிறது. இது உண்மையான அன்பு அல்ல. இது நான் பசங்க பிள்ளைகள் சொல்ற மாதிரி இது உண்மையான காதல், உண்மையான லவ் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதற்கென்று ஒரு பக்குவம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு வயசு இருக்கிறது, அதில் வர்றதான் உண்மையானது. அப்போ இதற்கு இன்னைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இன்னைக்கு படிப்பை தொலைத்து விடுகிறார்கள். என்ன ஒரே பாலியல் வன்கொடுமைகள், நீ என்ன அன்பு செய்யணும், நீ என்ன காதலிக்கணும், இல்லைன்னா நான் உன்னை கொலை பண்ணுவேன், இப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு நிறையா நடந்துகிட்டு இருக்குது. அது நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் மற்றவங்களுடைய உணர்வுகளை. அது யார் யாருக்கு பிடிச்சிருக்குதோ அவங்கள தான் அவங்க அன்பு செய்ய முடியும். வாழ்க்கை துணைவர் துணைவி அப்படிங்கும்போது ரொம்ப யோசிக்கணும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இவ ரொம்ப அழகாக இருக்கிறா, இவ எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால இவ எனக்கு வாழ்க்கை எனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா நான் மிரட்டுவேன், பாலியல் வன்கொடுமை செய்வேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு பள்ளி பருவம் கல்லூரியை தாண்டி அலுவலகத்தில் கூட நிறைய இடங்கள்ல இன்னைக்கு பெண் பிள்ளைகளை தவறாக பயன்படுத்துதல், அன்பு என்ற போர்வையிலே வேலை கொடுக்கிறேன், வேலை வாங்கி தர்றேன் அப்படிங்கிற போர்வையில் இன்னைக்கு தவறான பெண்களை தவறான முறையிலே பயன்படுத்துகின்ற தன்மை, மிஸ்யூஸ் பண்றது பெண்களை, அது இருக்குது இன்னைக்கு நிறையா. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தருகின்ற செய்தி, நீ உண்மையாக நீ அன்பு செய், என்னை போல நீ அன்பு செய் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு குடும்பத்திற்கு வாங்க. நமது குடும்பத்தில் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், அவங்ககிட்ட உள்ள இந்த உறவு நிலைகள், அன்பு எப்படி இருக்கிறது? இன்னைக்கு குடும்ப உறவு, குடும்ப அன்பு இன்னைக்கு சிதறுண்டு கிடக்கிறது. எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து இருக்கிறது, எத்தனையோ குடும்பங்கள் கருத்து வேறுபாடு காரணமாக.
இப்போ ஒருவர் மற்றவர்கள் செய்த தவறுகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியல. கணவன் மனைவி செய்த தவறை ஏற்றுக்கொள்ள முடியல, மனைவி தவறு செய்த ஏற்றுக்கொள்ள முடியல. உடனே சண்டை, உடனே டைவர்ஸ், உடனே பிரிந்து போகிறது. அந்த காலத்துலலாம் பாருங்க, 60 ஆண்டுகள் எவ்வளவு கணவன் மனைவியர்களாக நல்ல பெற்றோர்களாக இருந்திருக்கிறாங்க. என்ன மனைவி என்ன ஒரே வாயாடியா இருப்பா, அவ்வளோ ஊரெல்லாம் சுற்றி அவ்வளோ புரணி, எல்லா வீட்லேயும் கதை கேட்டு. ஆம்பளையாள் கணவர் அதுக்கு அப்படியே எதிர்ப்புறமாக இருப்பார், ரொம்ப சாது, ரொம்ப அமைதி. அதுபோல் மனைவி வீட்டில் வந்து ஒரே சண்டை போடுவா, வாய் கிளியும், ஆஃப் பண்ண முடியாது, அவ்வளோ சண்டை. ஆனால் இவர் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்படி இன்னைக்கு அப்படிப்பட்ட குடும்பங்கள்லாம் இருந்திருக்கு. இன்னைக்கு 60 வருஷம் இருந்திருக்கிறாங்க அவ்வளவு. அதே போல் சில வீட்டில் கணவன் ஒரே குடிகாரன், வேலை செய்ய மாட்டான், ஊரை சுற்றிக்கிட்டு எல்லா ரவுடித்தனமும் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் பொண்டாட்டி மனைவி பாருங்க, என் புருஷன் எனக்கு அப்படின்ட்டு கடைசி வரை பொறுத்துக்கிட்டு, தன்னுடைய கணவனை பொறுத்துக்கிட்டு அன்பு செய்து வாழக்கூடிய பெரியவர்கள் இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய மூப்பர்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறை கல்யாணம் முடிச்சு 2 மாசத்திலே உடனே டிஷ்ஷும் டிஷ்ஷும், ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தால் கூட தாங்க முடியல, உடனே வீட்டை விட்டு ஓடு, உடனே இது பண்ணு, ஒருவரை ஒருவர் குற்றம் கண்டுபிடிக்கிறது, சண்டை போடுறது. அந்த பழைய காலத்தில் உள்ள அந்த இது இல்லை. என்ன ஈகோ படித்து இன்னைக்கு ரொம்ப படிச்சிருந்தாங்கல்ல, அடுத்து வேலைக்கு போகிறாங்க 2 பேரும், இன்னைக்கு மனைவியும் வேலைக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப பிரச்சனைகள் வருது. அப்போது எப்படி இருந்தாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் குடும்பத்தில் சகோதர அன்பை ஆண்டவர் இயேசுவை போல நாம் அன்பு செய்ய வேண்டும். குடும்பங்கள் நீடோடி வாழ வேண்டும், நல்ல சந்தோஷமான குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுகிறார். அதுதான் பவுலடியார் அருமையாக சொல்லுவார். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முழுவதும் அன்பே தலை சிறந்தது. என்னதான் இருந்தாலும் சரி, அன்பே தலை சிறந்தது. 7வது வசனம்,
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும்.
மன உறுதியார். பார்த்தீங்களா, அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். எவ்வளவு கணவன் மனைவிகளை பிரச்சனை வந்தாலும் சரி, அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். அதைத்தான் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம், பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 1, 2.
ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டு கொண்டால் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள்.
ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னா அவங்கள எப்படி செய்யணும் அப்படின்னா கனிந்த இதயத்தோடு. ஏன்னா நாம தூயாவியை பெற்றிருக்கிறோம் ஞானஸ்நானத்தில், உறுதி பூசல்ல. அப்போ நம்ம கனிந்த இதயத்தோடு பிறரை திருத்த வேண்டும். கணவன் மனைவி தவறு செய்யும் பொழுது கனிந்த இதயத்தோடு, பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது பெற்றோர்கள் கனிந்த இதயத்தோடு திருத்த வேண்டும். அதே போல் நம்ம வாழ்கின்ற சகோதர சகோதரிகள் அன்பியங்களில் மற்ற இடங்களில் ஒருத்தர் ஏதாவது தவறு செய்தா உடனே நம்ம கடினமாக இருப்பதை விட கனிந்த இதயத்தோடு நாம் திருத்த வேண்டும். தொடர்ந்து,
அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். அதுதான் உண்மையான அன்பு. அவங்க எவ்வளவு காயப்படுத்தினாலும் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டும். நமது மூதாதையர்கள், நமது பெரியவர்கள் அதை தான் செஞ்சாங்க. இன்னைக்கு தாங்க முடியல, ஒரு சின்ன பிரச்சனை கூட தாங்க முடியல. அப்போ ஒருவர் மற்றவருடைய சுமைகளை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். 1 கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள்.
ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குகிறோம். இன்னைக்கு குடும்பத்திலையும் சரி, ஊர்லையும் சரி, தெருவுலையும் சரி, சமூகத்திலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பள்ளிக்கூடத்துலையும் சரி, ரொம்ப வெறுப்பு, வர்மம். அப்போ கடிந்து விழுங்கக்கூடாது, கடினமாக நாம் இருக்கக்கூடாது. கனிந்த இதயத்தோடு நாம் பிறரை திருத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம்.
பேச்சில் நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், டயலாக், ஏகப்பட்ட டயலாக், அன்பே ஆறுயிரே உன்னை போல உண்டா அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சில் நம்ம சொல்கிறோம். ஆனால் செயலில் நீ அந்த அன்பை காட்ட வேண்டும். செயலில் நம் அன்பை காட்ட. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன, இதுதான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாலே அன்பு தான். இயேசு அந்த அன்புக்காக தான் உயிரை கொடுத்தார். அப்போ நாம் நம்மகிட்ட சண்டை இருக்கலாமா? கிறிஸ்தவ குடும்பங்களில் டைவர்ஸ் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்களில் எவ்வளவு டைவர்ஸ் இருக்குது, கிறிஸ்தவ குடும்பங்களில் எவ்வளவு டைவர்ஸ் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரை பொறுத்து கொள்ள முடியல. உண்மையான சகோதர அன்பு, சகோதர வாஞ்சை இல்லை, கேவலமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, ஆண்டவர் இயேசு, நாம கிறிஸ்தவர்கள், அவருடைய உருவை தாங்கியவர்கள், நாம அவரை போல அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுகிறார். ஆனா இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுக்காக, மனமுறிவு சீட்டிற்காக வழக்கு ஆடு மன்றம் செல்கின்றவர்கள் எவ்வளவு குடும்பங்கள் இருக்கிறது. நமக்கு அசிங்கம், கேவலம் கிறிஸ்தவர்களுக்கு. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசுவை போல நாம் அன்பு செய்ய வேண்டும். அதைத்தான் நற்செய்தியில் 34வது வசனம் யோவான் 13:34 கடைசியில் சொல்றார், நீ என்னை போல அன்பு செஞ்சாதான் என்னுடைய சீடர்களாக இருக்க முடியும். ஒரு குரு சீடர்கள், ஒரு துறவி சீடர்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்போ அந்த துறவி, அந்த குரு அந்த துறவிகளிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார்.
இரவு முடிந்து பகல் தொடங்கிவிட்டது அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ முதல்ல ஒரு சீடர் பதில் சொல்றாரு, தூரத்தில் நிற்கிற ஒரு விலங்கு அது நரியா நாயா அப்படின்ட்டு நான் சரியா வேறுபடுத்தி சரியா கண்டுபிடிச்சிட்டேன்னா பகல் வந்துருச்சு, இரவு முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறான். அப்போ குரு இல்லை, தவறான பதில். இன்னொருத்தர் சொல்றார், தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம் அது ஆலமரமா அரச மரமா அப்படின்ட்டு நான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன்னா இரவு முடிஞ்சிட்டு பகல் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா தவறு. குரு சொல்றாரு, ஒரு ஆண் ஒரு பெண் தூரத்தில் வர்றாங்க, அவர்களை இவர் என் சகோதரன், இவள் என் சகோதரி என்று என்னால் சொல்ல முடிகிறதா? சொல்ல முடியுமானால் இரவு முடிந்து விட்டது, பகல் தொடங்கிவிட்டது என்று சொன்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு இரண்டாம் வாசகத்தில் திருவெளிப்பாடு நூலிலே நாம் அதை வாசிக்கின்றோம். 21ஆம் அதிகாரம் 5வது வசனம், இதோ புதிய செயல் ஒன்றை நான் செய்ய போகிறேன். 1வது வசனத்திலே புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் உருவாக போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் விரும்புகின்றது இதுதான், நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை, இவள் என் சகோதரன், இவன் என் சகோதரன், கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள். அதைத்தான் நாம் திருப்பாடல் 133:1 நாம் பார்க்கிறோம். சகோதரர் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது. கூட்டு குடும்பமாக இருக்கிறோம், தனி குடும்பமாக இருக்கிறோம், சமூகமாக வாழ்கிறோம். ஆனால் நாம நம்மிடையே அந்த ஒரு சகோதர அன்பு இருக்கிறதா? உண்மையிலேயே அது சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. அதுதான் திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரத்தில் ஆதி திருச்சபையிலே வாழ்ந்த கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை முறை தெளிவாக சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாக இருந்தார்கள். ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாக அவர்கள் இருந்தார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பாஸ்கா காலத்தின் 5ஆம் ஞாயிறு வழிபாட்டிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற அழைப்பு அதுதான். அவர் நம்மை அன்பு செய்தது போல நாமும் நமது குடும்பத்திலே உள்ளவர்களை, மற்றவர்களை அன்பு செய்வோம், ஒன்றுபட்டு வாழ்வோம். ஒரு தியாக, ஒரு தன்னலம் இல்லாத, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத, அனைத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தூய்மையான, ஒரு கலப்படமற்ற, ஒரு உண்மையான ஒரு அன்பை, ஒரு சகோதர அன்பை நமது இல்லங்களிலே, உள்ளங்களிலே, எல்லா இடங்களிலும் நாம் விதைப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.